உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத் தமர்ந்துறையும் கூத்தா உன் குறை கடற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என மணிவாசகர் திருவாசகத்தில் குற்றாலத்தில் அமர்ந்திருக்கின்ற சிவபெருமானை பாடி பரவினார். திருஞான சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர், பட்டினத்தார், வள்ளலூர் ஆகியோர் கோவிலுள்ள சிவபெருமானை பல பாடல்கள் பாடி தொழுதுள்ளனர். ஸ்தல புராணமும் இந்த கோவிலினுடைய சிறப்பையும் சிவபெருமானின் சிறப்பையும் போற்றி பரவுகிறது. சிவபெருமான் பார்வதி இவர்களின் திருமணத்தை காண்பதற்காக மூன்று உலகத்தில் இருக்கின்ற அத்துணை தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் அனைவரும் இமயமலைக்கு வடக்கு பக்கம் நகர்ந்து வடக்கு பக்கத்திற்கு அனைவரும் ஒன்று கூடி சென்றதால், திருமண இடத்திற்கு அங்கு சென்றதனால் வடக்கு பக்கம் தாழ்ந்து விட்டது, தென்பகுதி உயர்ந்து விட்டது. வடக்கு தாழ்ந்தும் தெற்கு உயர்ந்தும் இருப்பதால் பூமியின் பாரம் ஒரு பக்கம் சாய்ந்திருப்பதால் பூமியை அனைவரும் சமப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்க சிவபெருமான் அகத்தியரை தெற்கு நோக்கி சென்று அங்கு திரிகூடமலையிலிருந்து அந்த தெற்கை அதனுடைய பாரத்தை சமப்படுத்தும்படி கூறினார். அதற்காக அகத்தியர் தென்பக்கமாக வருகை தந்தார். அப்படி வருகை தரும்பொழுது பல்வேறு இடங்களில் பல்வேறு சிவலிங்கங்களை நிறுவி வழிபட்டு அவரை மனமாற பாடி துதித்து வந்தார். கடைசியாக இந்த திரிகூடமலை என்று சொல்லக்கூடிய பொதிகை மலையில் இருக்கின்ற இந்த குற்றாலம் பகுதியை அகத்தியர் அடைந்தார். இந்த குற்றாலத்தில் இருக்கின்ற இந்த பொதிகை மலையில் இருக்கின்ற சிவபெருமானை காண்பதற்காக கோவிலுக்கு நுழைந்தார். இவர் சைவராக நுழையும் பொழுது அங்கிருக்கும் பொழுது துவாரபாலர்கள் அவரை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை. காரணம், அது அங்கிருந்த திரிகூட மலையிலிருந்த கோவில் பெருமாள் கோவில் என்பதால் அகத்தியரினுடைய சிவ சின்னங்களை கண்டு அங்கிருந்த துவாரபாலகர்கள் அவரை உள்ளே நுழைய அனுமதிக்கவில்லை.
பின்னர் அவர்களிடம், நான் பெருமாளிடம் மானசீக பூஜையில் ஈடுபட போகிறேன், நீங்கள் எல்லாரும் வெளியில் இருங்கள் என்று கருவறை கதவை மூடிக்கொண்டு உள்ளே நின்ற கோலத்திலிருந்த பெருமாளின் தலையில் கை வைத்து அழுத்தி குருகுக குருகுக என்று கூறி சிவபெருமானை நினைத்து அந்த பெருமாளை அழுத்தி அவரை சிவலிங்கமாக மாற்றினார். பிறகு லிங்க ரூபத்தில் இருக்கின்ற சிவபெருமானை துதித்து வழிபட்டார் அகத்தியர். வழிபாடு முடிந்ததும் கருவறை கதவை திறந்து கொண்டு அவர் வெளியேறினார். அப்போது கருவறையில் பெருமாளை காணவில்லை. சிவலிங்கம் இருப்பதைக் கண்டு அங்கிருந்தவர்கள் கோபம் கொண்டு அகத்தியரை தாக்கினர், வசைபாட முயற்சி செய்தனர். அதற்குள் அகத்தியர் ஒரு தர்பை புல்லை மந்தரித்து விட்டார். அது அவர்களை தாக்கியது. அதனால் அவர்களிடமிருந்து தங்களை மன்னிக்குமாறு வேண்டினார். அவர்களிடம் அகத்தியர், மகாவிஷ்ணுவை சங்க வீதியின் தெற்கு மேற்கு பக்கத்தில் வைத்து வழிபடுங்கள் என்று கூறினார். அந்த விஷ்ணுவே இன்று நன்னகர பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இதையடுத்தே அங்கிருந்த ஈசனின் திருமண கோலத்தை கண்டுகளித்தார் அகத்தியர். இத்தலம் சிவபெருமான் அகத்திய முனிவரால் குற்றாலநாதர் என்று அழைக்கப்பட்டார். பெருமாளை சிவனாக மாற்ற தன் கைகளால் தொட்டதால் குற்றாலநாதரின் தலையில் அகத்தியரின் 5 விரல்களும் பதிந்துள்ளதை இன்றும் காண முடியும். இந்த ஆலயத்தில் தலமரம் குறும்பலா. திரு அண்ணாமலையில் அருணாசலேஸ்வரர் எப்படி மலையாக இருக்கிறாரோ அதேபோல் இந்த தலத்தில் குறும்பலாவாக சிவபெருமான் வீற்றிருப்பதாக ஐதீகம். இந்த குறும்பலா நாதருக்கும் தனி சன்னதி உள்ளது. குறும்பலா பதிகம் பாடியுள்ளார் இங்கு சம்பந்தர். இந்த பலாமரத்தின் கிளைகள், கனிகள், சுளைகள், வித்துக்கள் அனைத்தும் சிவலிங்க வடிவமாகவே உள்ளது. அதனால்தான் சுளையெல்லாம் சிவலிங்கம் என்கிறது குற்றால குறவஞ்சி. இந்த ஆலயத்தில் 4 வாசல்களும் 4 வேதங்களாக விளங்குகின்றன. சிறிய அழகிய கோபுரம், குற்றாலநாதர் நடுவே கோவில் கொண்டு விளங்க அவருக்கு வலதுபுறம் குழல்வாய் மொழியம்மையும் இடதுபுறம் பராசக்தியும் கோயில் கொண்டுள்ளனர். ஆலயம் சங்கு வடிவிலானது. அம்பாளும் சிவனும் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார்கள். எப்படி விஷ்ணுவினுடைய சிலையை சிவலிங்கமாக மாற்றினார்களோ அதுபோல sridevi யை குழல்வாய் மொழியம்மையாகவும் பூதேவியை பராசக்தியாக மாற்றியதாகவும் ஐதீகமாக இங்கு சொல்கிறார்கள்.
திரிகூடநாதர் என்றும் குற்றாலநாதர் என்றும் அழைக்கப்படும் இறைவன் சுயம்பு லிங்கமாக கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். குழல்வாய் மொழியம்மை சன்னதியும் சுவாமி சன்னதிக்கு வலதுபுறம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பிரகார வலமாக வரும்பொழுது அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படும் பராசக்தி பீடம் உள்ளது. மிக குறுகலான பிரகாரத்தை வலம் வரும்பொழுது அதிகார நந்தி, சூரியன், கும்பமுனி, எதிரில் கோஷ்டமூர்த்தியாக உள்ள தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சப்தகன்னியர் முதலிய சன்னதிகளை தரிசிக்கலாம். பஞ்சபூதலிங்கங்களும் நன்னகர பெருமாளும் சுப்பிரமணியர் மற்றும் சனி பகவான் சன்னதிகளும் உள்ளன. குற்றாலம் பெயர் காரணம் என்னவென்றால், கு என்றால் பிறவி பிணி, தாளம் என்றால் தீர்ப்பது என்று பொருள். குற்றாலம் என்றால் பிறவி பிணியை தீர்ப்பவர் என்று பொருள். தேவார பாடல்கள் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இது 13வது தலமாக காணப்படுகிறது. புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களும் தோல் நோய் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் குற்றால அருவியில் நீராடி குற்றாலநாதரை வழிபட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். தீராத தலைவலி உள்ளவர்கள் இங்கு சிவனை வழிபட்டு இந்த கோவிலில் வழங்கும் தைல பிரசாதத்தை பெற்று சென்று பயன்படுத்தினால் அதை தலைவலி பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நீங்குவதாக நம்பிக்கை. சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடனை இங்கு நிறைவேற்றுகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தென்காசிக்கும் செங்கோட்டைக்கும் இடையே தென்மேற்கே 5 கிலோமீட்டரில் உள்ள இந்த குற்றாலத்திற்கு வருகை தந்து சிவபெருமானுடைய அருளை பெற்று அவருடைய இன்னருளுக்கு நாம் அனைவரும் பாத்திரதாரராகி அவரை வணங்கி வழிபடுவோம். எல்லா வளமும் பெறுவோம். திருச்சி.